ஹரி ஓம் நமசிவாய. பாம்பாட்டி சித்தரின் சீடன். மனமே மாயை, அறிவே குரு. சித்தர்களின் அனுகிரகம் பெறுவது எவ்வாறு? நிறைய நம்ம ஜீவசமாதிக்கு போகிறோம், சித்தருடைய ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கிறோம், வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறோம், இப்படி ஏதோ ஒரு முறையில் செய்கிறோம். ஆனால் இவர்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குதா இல்லையான்னு நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாக இருக்குது. பொதுவாக சித்தர்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்றால் ரொம்ப எளிமையான விஷயம். எல்லா பதிவிலும் சொல்கிற மாதிரி தான். அதனால தான் இதில் வந்து மனமே மாயை அறிவே குருன்னு. எல்லாரும் தன்னுடைய அறிவுக்கு வேலை கொடுக்க வேண்டும். காரணம் என்றால் மனம் விரும்புவதையெல்லாம் நாடும், அறிவு இந்த மனம் விரும்புவதை எது சரி எது தவறு என்று நமக்கு அச்சுறுத்தல் செய்யும். தன்னுடைய அறிவுக்கு வேலை கொடுத்தால்தான் இந்த சித்த பெருமக்கள் குடிகொள்வார்கள். ஒவ்வொருத்தரும் இந்த அறிவின்படி செயல்படும் போது தவறுகளும் பாவ செயல்களும் தவிர்க்கப்படுகிறார்கள். இந்த அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை மிக எளிமையாக நேர்மையாக எதிர்மறைகளான எண்ணங்கள் இல்லாமல், எதிர்மறையான விஷயங்களை நாம் செய்யாமல், பிற உயிர்களுக்கு ஒருபோதும் தீங்கு நினைக்காமல், மனிதனுக்கு மட்டுமில்லை உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிருக்கும் தீங்கு நினைக்காமல், இவ்வளவு ஒரு நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டு அவர்கள் நாமத்தை சொன்னாலே போதும். நிறைய பேர் இந்த சித்தருக்கு அந்த மந்திரம், அந்த சித்தருக்கு இந்த மந்திரம் என்கிறார்கள். எந்த சித்தரை வணங்குகிறீர்களோ அவர்களின் நாமத்தை உச்சரித்து, நாமத்தை மட்டும் உச்சரித்தால் போதுமா? நம்மளுடைய செயல்பாடுகள், எண்ண அலைகளை, தீய எண்ணங்கள் நம்மளிடம் ஆட்கொள்ளலாம். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதிர்மறையான எண்ண அலைகளையும் தீய எண்ணங்களையும் கேடு நினைக்கும் எண்ணங்களையும் எந்த உயிரான உயிரினமாக இருந்தாலும், காரணம் என்றால் இயற்கையோடு இயற்கையாக, பரமோடு பரமாக, பரம் என்பது உலகம், அதான் பரம சிவன்.
பரம் என்பது உலகம், உலகத்திற்கே சிவன், சிவன் என்பது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம்தான் சிவபெருமான். அஞ்சு பஞ்சபூத சக்திகள். அந்த அஞ்சு பஞ்சபூத சக்திகளோட இணைந்து மக்களை நல்வழிப்படுத்துவதர் தான் சித்த பெருமக்கள். அவர்கள் இருக்கும் போதும் பிரபஞ்சத்தோட கலந்தும் மக்களுக்கு நன்மைகளை செய்யவும் நல்ல அறிவுகளை கொடுப்பதே சித்தர்கள். அதனால் நம் எதிர்மறையான நாம் வந்து எதிர்மறையான எண்ணங்களை விலக்கி நற்சிந்தனைகளை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நற்சிந்தனைகள் நம்மிடம் எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவிற்கு சித்த பெருமக்களுடைய அனுகிரகமும் ஆசியும் நமக்கு கிடைத்து கொண்டே இருப்பது என்பதுதான் உண்மை. ஹரிவோம் நமச்சிவாயம். மனமே மாயை, அறிவே குரு.